பம்பை பிறந்தது மேல் மலையனூர் கோயிலிலே, சூலம் பிறந்தது என் சோட்டானி கரையினிலே, வேம்பு பிறந்தது என் சமயபுரம் சோலையிலே. எழுந்தேன் காளி என்று ஏழு வானம் அதிரவே, நடந்தேன் சூலம் கொண்டு பாவிகளை அழிக்கவே. விண்ணையும் மண்ணையும் தாண்டிய எனது விஸ்வரூபம் இதுதானே. தகதிமிதோ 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 தகதிமிதோ. ஊராளும் தேவி உன் வாசல் நாடி தாயே நீ துணை என்று வந்தேனம்மா. தாயே நீ மனமிறங்கி அருள்வாயம்மா. ஆவேசக்காளி பூவோடு தாலி மடிப்பிச்சை
2400 வருஷம் இந்த கோயில் கட்டி
15 பேர்
யாரோ ஒரு அரசனுக்கு ராஜ நாகத்தினால ஒரு தோஷம் இருந்ததுன்னு கேள்வி. அந்த தோஷம் நீக்கிறதுக்கு தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. இது எப்படின்னா தினம் நாகம் சர்வசாதாரணமாக சுற்றிட்டு இருக்கும். அது வந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம். அது பூஜை பண்ணதுலேருந்து அது வராமல் இருக்குது. இப்போ எல்லாரும் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அதை பார்த்தாலே ஒரு பயம் இருக்குது. அந்த ஒரு சுற்றின்னு இருக்குது இங்கே ஒரு நாகம், எல்லாருமே பார்த்துருக்காங்க. அது அந்த தோஷம் நீங்கிறதுக்கு தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. அது பிரகாரம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, இந்த சாமியில் வந்து ஒரு பக்கம் தோடு, ஒரு பக்கம் குண்டலம் போட்டிருக்குது. அது ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அதாவது இது அது எந்த இடம் அது?
திருச்செங்கோடு.
அர்த்தநாரீஸ்வரருடைய அம்சம் திருச்செங்கோடு இருக்குது.
திருச்செங்கோடு.
அங்கே போகாம போனாலும் இங்கே அதோட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இது வந்து 2000க்கு வருஷத்துக்கு முன்னால் கட்டி இருக்கிறவ என்ன இது பண்ணியிருக்காங்கிறது தெரியல. இந்த ரெண்டு இதுதான் நம்மளுக்கு தெரியும். அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். அன்னாபிஷேகமாக இன்னைக்கு சிவனுக்கு உயர்ந்தது அன்னாபிஷேகம். அது ரொம்ப சிறப்பு. அது அன்னாபிஷேகம் பண்ணி அந்த சாப்பாட்டு கொண்டு போய் கங்கையில் கலந்து கங்கையிலேருந்து ஒரு தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அதை சாமிக்கு அபிஷேகம் பண்ணி பூர்த்தி பண்ணுவாங்க. இதுதான் அன்னாபிஷேகத்துக்கு எப்பவுமே வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு செயல்.
இத்தனை நாள் அன்னாபிஷேகம் பண்ணி அது பொதுமக்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு கோயில்ல ஒரு அன்னாபிஷேகத்துக்குன்னு தனியா ஒரு இடம் வந்து
இன்னைக்கு அன்னதானம் உருவாக்கியிருக்காங்க. அது அதாவது எப்பவுமே அன்னதானம் பண்ணாங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு வசதியாக ஒரு கூடம் கட்டியிருக்காங்க. அதை எப்போ பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் கூட்டமாக இருந்தால், ஏன்னா வெளியில தான் பண்ணி உட்காந்துருந்தாங்க. இப்போ வந்து உள்ளே உட்கார்றாப்புல வசதியாக இருக்குது. மழை வெயில் எது வந்தாலும் உள்ள நிம்மதியாக உட்காந்து சாப்பிடலாம்.
வணக்கம். ரவிச்சந்திரன், வெள்ளூர் அழகுநாச்சியம்மன் கோயிலிருந்து பேசுகிறேன். 25 வருஷமா இந்த கோயிலில் சாப்பிடுவதற்கு பௌர்ணமி அன்னைக்கு இடமில்லாமல் வெயிலும் மழையிலும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தோம். எங்கள் 15 குடும்ப சார்பாக இந்த அன்னதானம் கூடம் கட்டி அறங்காலத்துறையோடு ஒப்படைக்கிறோம். மேலும் இது அந்த கோயில் வந்து ராஜா காலத்தில் கட்டி கொடுத்த கோயில் இது. இது பழமை வாய்ந்த கோயில், மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அன்னாபிஷேகம் நல்ல முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது வருஷ வருஷம். இன்னைக்கு வந்து இந்த நல்ல நாளில் வெள்ளிக்கிழமை அம்மா பௌர்ணமி என்று இந்த அன்னதான கூடத்தை ஒப்படைக்கிறோம். அறங்காவல்துறை மீண்டும் எங்களுக்கு ஏதாச்சும் செய்ய சொன்னால் நாங்கள் பிரியப்பட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்து தருகிறோம். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியதுக்கு சண்முக அண்ணனும் ராமானுஜ அண்ணனும் இந்த பரமேஸ்வரன் வாங்கி கொடுத்தாங்க அறங்காவல்துறையிடம். அவங்களுக்கு மிக்க நன்றி.
இது எப்போ நீங்க அறநிலையத்துறையிட ஒப்படைக்கிறீங்க?
இன்னைக்கு 15/11/2024 அறங்காவல்துறை ஒப்படைக்கிறோம்.
இங்க ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் எத்தனை மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க?
ஒரு 200-250 பேர் மாச பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் இரண்டு இதுவும் அது வந்து வருகிறார்கள். அன்னதானமும் போட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இந்த ஊர் மக்கள் மட்டுமா இல்ல பல பகுதிகள்ல இருந்து வராங்க?
ஊர் மக்கள், பொதுமக்கள் ஊட்டி, குன்னூர், கேரளா, கர்நாடகா எல்லா பக்கமும் இருந்து வர்றாங்க. இந்த கோயில் வந்து எல்லாத்துக்குமே பொதுவான கோயில் இந்த கோயில்.
இத்தனை வருஷமா வந்து நீங்க இப்போ கூடம் இல்லாம இருந்துச்சு அப்படிங்கிறீங்க.
சாப்பிட்ற கிளம்பு இல்லாம.
ஆமாங்க.
இப்போ அந்த அன்னதான கூடம் கட்டணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
எனக்கு எப்படி தோணுது, இந்த ஆண்டவன் அருள் கொடுத்து நான் கட்டிக்கிறேன். இப்போ அது கொடுத்ததுனால இப்போ பர்மிஷன் வாங்கி நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை ஆரம்பிச்சுக்கிறோங்க.
குலதெய்வம் கோயில் சொன்னீங்கல்ல, உங்க குலதெய்வம் கோயில்.
ஆமாங்க.
ஆமாம்.
பொது எல்லாத்துக்கும் குலதெய்வ கோயிலுங்க.
சரிங்க.
எங்க கூட்டத்தாருக்கும் குலதெய்வம்
ஆமாங்க.
இது கட்டினது நீங்க மட்டும் தான் கட்டியிருக்கீங்க?
சொன்னாங்க.
நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கு மட்டும்.
இல்லை, நாங்கள் அண்ணன் தம்பிகளை சேர்ந்து குடும்பத்தாருக்கு ஒரு
எத்தனை பேர் சேர்ந்து கட்டியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 15 பேர்
15 குடும்பங்க.
15 பங்காளி மட்டும்.
15 குடும்பம் சேர்ந்து கட்டியிருக்கீங்க.
கட்டி.
ஆமாங்க.
இப்ப யாருக்கு ஒப்படைக்க போறீங்க? கோயிலுக்கா அறநிலையத்துறைக்கா?
கோயிலுக்குங்க. கோயிலுக்கு ஒப்படைச்சா அறங்காவல்துறை அவங்க கண்ட்ரோல் இருக்குங்க. இது அவங்க பார்த்து இதை சீரமைச்சுக்க வேண்டியதுங்க கட்டி கொடுத்து நாங்கள்
இதுக்கு பின்னாடியும் அறநிலையத்துறை சார்பா கோயிலுக்கு ஏதோ ஒரு நலத்துக்கு பண்ணணும் அப்படின்னு உங்களை அணுகுனா நீங்க அதை பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணி தருவோங்க. இது சுமார் மதிப்பு வந்து 4 லட்சம் ரூபாய் இதுக்கு மதிப்பு.
நன்றி.
சரி.
என்னோட வணக்கம். என்னோட பேர் பேச்சுமுத்து. நான் வெள்ளலூரில் பூர்வீகமாக இருந்துட்டு இருக்கிறேன். எனது முன்னோர்கள் இந்த அழகுநாச்சி அம்மன் கோவிலுக்கும் பேச்சியம்மன் கோவிலுக்கும் உடுக்கை அடித்து அம்மனை தோத்தரித்து பாடி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வழியில் நானும் தெய்வ வழிபாடுடன் உடுக்கை அடித்து அம்மனை தோத்தரித்து பாடிக்கொண்டிருக்கிறேன். ஒரு 25 வருடங்களாக இந்த சிறப்பு வாய்ந்த அழகு நாச்சியம்மன் திருக்கோவிலில், அதாவது இந்த கோயிலின் மூலவர் அர்த்தநாரீஸ்வரர் என்ற புகழ்பெற்ற ஈசன். இந்த புகழ்பெற்ற ஈசனை ராஜா காலத்தில் திரு ராஜராஜ சோழன் அவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது என்ற கல்வெட்டு இருக்கிறது. அதுபோக தொடர்ந்து 25 வருடங்களாக இந்த கோவிலில் சிறப்பு பௌர்ணமி பூஜை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த பூஜையின் போது அன்னதானம் வழங்கப்படும். அந்த அன்னதானத்தை ஒரு வெட்டார வெளியில் அமர்ந்து அனைத்து பொதுமக்களும் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்று திரு ரவிச்சந்திரன் அவர்கள் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் அன்னதான கூடம் ஒன்றை ஏற்படுத்தி அந்த கூடத்தில் அமர்ந்து பொதுமக்கள் சாப்பிடுவதற்கு ஏதுவாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இது அவர்களுக்கு வெள்ளலூர் பொதுமக்கள் சார்பிலும் இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்கள் சார்பிலும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த கோயிலில் சிறப்பு வாய்ந்த பூஜைகள் அனுதினமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா காலத்திலும் பூஜை இனிது நடைபெறுகிறது. அனைத்து பொதுமக்களும் வந்து இங்கு அம்மன அர்த்தநாரீஸ்வரனை தரிசித்து அருள் பெற்று நலமுடன் வாழுகிறார்கள். வரும் கார்த்திகை தீபத்தன்று இங்கு மகா தீபம் ஏற்றப்பட்டு அனைத்து மக்களும், தமிழகத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களும் வந்து இங்கு தரிசனம் செய்து செல்வார்கள் என்பது சிறப்பு வாய்ந்தது என்று கூறி இங்கு இன்று நடக்கும் சங்காபிஷேகம் மற்றும் அன்னாபிஷேகத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பக்தகோடிகளுக்கும் எங்களது கோயில் நிர்வாகத்தின் சார்பிலும் வெள்ளலூர் சார்பிலும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.